வழக்கறிஞர் மற்றும் அரசியலாளர் திரு கே எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்களின் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். அன்புக்குரிய நம்முடைய ஜோக்கர் Trump மறுபடியும் America வில் அதிபராகிவிட்டார். இனிமேல் நமக்கு கவலையே இல்லை. அவர் பேச வேண்டிய பேச்சுக்களும் அவர் அவர் செய்கிற மேனரிசத்தையும் கவனிச்சுக்கலாம். அவரை வந்து வழக்கு இடைக்காலத்தில் போன தடவை Biden பதவி பிரமாணம் எடுக்கும்போது Trump அவர் கூட இல்லை, வெள்ளை மாளிகை விட்டுட்டு தன்னுடைய வீட்டுக்கு போயிட்டார். Biden அவர் மட்டும்தான் பதவி பிரமாணம் எடுத்தாங்க. Kamalaharis உம் அவங்க எல்லாம் இருந்தாங்க, இவங்க யாரும் வரல. இப்போ மறுபடியும் Biden வந்து காலம் முடிஞ்சு Trump அந்த இடத்துக்கு வந்துட்டார். இப்போ India வுக்கும் அந்த America வுக்கும் உறவுகள் கொஞ்சம் பட்டும் படாமல் தான் இருந்தது Biden காலத்தில். எப்படின்னா நம்ம உக்ரைன் போரில் ஒரு மாதிரி தான் இருந்தாங்க. அதே மாதிரி இந்த பாலஸ்தீன விஷயத்தில் India எடுத்த முடிவுலையும் Biden ஒரு சிக்கல் இருந்தார். இப்போ Trump ஏற்கனவே Modi க்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கிறவர். இப்போ அவர் வந்த உடனே அந்த Visa பிரச்சனை, Greencard பிரச்சனையெல்லாம் நம்முடைய இந்தியன் சிட்டிசன்ஸ்லாம் என்ன பண்ண போகிறார்? போனதோட ரொம்ப மிரட்டினார் இந்தியனை. இப்போ வந்து அவர் வந்திருக்கிறாரு. இப்போ India பக்கம் அவர் நியாயமாக நேர்மையாக இருப்பாரா சொ இதாக நினைக்க வேண்டியிருக்கு. அப்புறம் India மீது ஏன்னா Modi அவருடைய நண்பருங்கனால ஓரளவு ஏதாவது செய்ய மாட்டாரே, Trump வந்து India வுக்கு சாதகமாக இருப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. Trump வந்து ரஷ்யாவுக்கும் சாதகமாக இருப்பார் அங்கிற பேச்சு பரவலாக இருக்குது. போக போக தான் தெரியும். இன்னும் அவர் பதவி ஏற்கலை. பதவி ஏற்றவன்னா அது அவர் எப்படி போகிறாருன்னு அவர் பேச்செல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தா தான் தெரியும். அவருக்கு Biden ஐ விட Trump தான் நம்முடைய பிரதமருக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்த காலங்கள்லாம் உண்டு. பார்ப்போம் இந்த அங்கே இருக்க அமெ America வாழ் இந்தியர்களுக்கு எதிர்காலம் எப்படி இருக்கும்னு அவர் பதவியேற்ற பிறகு தான் தெரியும். என்ன மாதிரி பண்ணுறாங்க, என்ன ஏதுன்னு பண்ணுறாங்க, அந்த Visa விஷயத்தில் என்ன மாதிரி பண்ணுறாங்க ன்னு சொல்ல. இப்போ Canada வில் வந்து பிரச்சனை ஆகிப்போச்சு, உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே Canada வை பற்றி பல தடவை பேசியிருக்கேன். இப்போ அப்போ Canada வில் வந்து இப்போ சமீப காலமாக India விலேருந்து போகிறவங்களுக்கு Visa நிறுத்தி வச்சுருக்காங்கன்னு தகவல் எனக்கு. அது இடைக்காலமாக நிப்பாட்டி வச்சுருக்காங்க. Biden வந்து பட்டும் படாமல் இருந்தார், அதை முடிவெடுக்காமல் இருந்தார். இப்போ Trump வந்து என்ன முடிவெடுக்க போவாரோ அவர் வந்து பதவியேற்ற பின் தான் நமக்கு தெரியும். Trump அது மாதிரி புவி அரசியல்லையும் பல விஷயங்களுக்கு பார்க்க வேண்டியிருக்கு. புவி அரசியலில் China வோட கடுமையாக அவர் போராடுவார். Biden China வோட கொஞ்சம் பட்டும் படாமல் உறவை நல்ல விதமாக கொண்டு போயிருக்கிறாரு. அதே மாதிரி உங்களுக்கு தெரியும், இந்த ஆஸ்திரேலியா அந்த மாதிரி நாடுகளுக்கும் Trump உக்கும் எப்படி இருக்க போகுதோ தெரியல. Canada பிரச்சனை, அவர் எல்லையிலே இருக்க Canada வில் பல சிக்கல்கள் இருக்கின்றன அவங்களுக்கு. அது மாதிரி பனாமா கால்வாயை மறுபடியும் நான் எடுத்துக்கிடுவேன் அப்படின்னு பயமுறுத்திருக்கிறார் யார்? Trump. பனாமா கால்வாய் பிரச்சனை சூயஸ் கால்வாய் பிரச்சனை போல், நேரு காலத்தில் சூயஸ் கால்வாய் பிரச்சனை எழுந்தது போல் மறுபடியும் திரும்பவும் பனாமா கால்வாயை எடுத்துக்கிடுவேன், அந்த மெக்சிகோக்காரங்கெல்லாம் வெளியே போங்க எல்லாம் சொன்னது Trump காலத்தில் அப்போ நடந்ததெல்லாம் உண்டு. இப்போது அந்த மெக்சிகோ இஷ்யூவை என்ன செய்ய போகிறாரு, பனாமா கால்வாய் இஷ்யூவை என்ன பண்ண போகிறாரு, இந்தியர்களை பிரச்சனை என்ன செய்ய போகிறாரு, அதே மாதிரி உக்ரைன் யூஎஸ்எஸ்ஆர் போர் என்ன என்ன முடிவெடுக்க போகிறாரு, அதாவது ரஷ்யா உக்ரைன் ரஷ்யா போர், அவர் புட்டினுக்கு கொஞ்சம் சாதகமாக இருக்கக்கூடியவர். அதே மாதிரி பாலஸ்தீனம், அதே மாதிரி இஸ்ரேல் பிரச்சனையில் என்ன முடிவெடுக்கிறாரு என்கிற முக்கியமான புவி அரசியல் விஷயங்களில் Trump என்ன மாதிரியான கையாள போகிறாருன்னு தெரியலை. அவர் பதவியேற்ற ஒன்று தான் தெரியும். குறிப்பாக நம்ம இந்தியரை பொறுத்தவரையும் அந்த Visa பிரச்சனையே முதன்மையாக இருக்கின்றது. இப்போ மெ மெட்ராஸில் வந்து நம்ம சென்னையில் வந்து யூஎஸ்எஸ் Visa ஆஃபீஸில் நமக்கு இன்டர்வியூவே கிடைக்க மாட்டேங்குது. பிப்ரவரி வரைக்கும் கிடையாதான். இங்கே அது சென்னையில் இருக்கவங்களுக்கு ஹைதராபாத் தான் போகணுமா, அங்கே இருக்க Visa ஆஃபீஸ் தான் அமெரிக்கன் Visa ஆஃபீஸுக்கு போக வேண்டிய நிலைமை இன்றைக்கி இருக்குது. ஏன்னா இன்னி பிப்ரவரிக்கு தான் இங்கே இன்டர்வியூ கொடுப்பாங்களா Visa வாங்குறதுக்கு. இப்படியான நிலை, ஒரு நெருக்கடி இருக்கின்றது. அவர் பதவியேற்ற பின் அவர் என்ன பேச போ போகிறாரு, என்ன திருவாய் மலரப் போகிறாருன்னு தெரியலை. அவர் வந்த உடனே தான் தெரியும், பார்ப்போம். அமெரிக்க அரசியலை பொறுத்தவரையில் உலக அரசியலில் ஒரு சில மாற்றங்கள் வரும்னு நினைக்கிறாங்க. பார்ப்போம், காலம்தான் பதில் சொல்லணும். நன்றி, வணக்கம்.
சுவாரஸ்யமான பல அரசியல் தகவல்களுக்கு இணைந்திருங்கள் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலோடு. நன்றி, வணக்கம். கேஎஸ்ஆர் வாய்ஸை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நாங்கள் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.